ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீப்தியை தான் காட்டுறாங்க. தீப்தி வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ செல்லம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு தீப்தி, நீயே அழுதுகிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறமா நம்மளை பற்றி எல்லாரும் தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. நீ உண்மையை சொல்லு, நீ தான் நகையை எடுத்தியான்னு சொல்லு அப்படிங்கும்போது உடனே தீப்தி வந்து இல்லை நான் நகையை எடுக்கல அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ஜமுனா ரித்திகா எல்லாருமே வந்துருந்தாங்க. உடனே வந்து தீப்தி எதுக்காக அழுதுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும் உடனே செல்லம்மா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இப்போ இவ வேற அழுது காமிச்சு கொடுத்துருவா போலுக்கு, இவாட்ட வேற இவ என்ன மறைச்சு வச்சிருக்கான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இவ எதுக்காக அழுதுட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா நினைக்கிறாங்க. அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, இல்லை ரித்தியாவோட நகையெல்லாம் காணாம போச்சுல்ல, அவ கல்யாணம் நல்லபடிக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு தான் தீப்தி வந்து அழுதுகிட்டு இருக்கிறா அப்படின்னு செல்லம்மா அந்த மாதிரிக்கு பேசிடவும் உடனே அம்மு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அயிலி அக்காவும் இது மாதிரி தானே கவலைப்பட்டுட்டு நகையை தேடுறதுக்காக போயிருக்கிறா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு அயிலியை பத்தி மட்டும் நீ பேசிட்டு இருக்காது அப்படின்னு ரித்திகா கோபத்தோட பேசுறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து கபிலனோட அம்மா தேவநாயகியை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து இந்திராணி, அதுக்கப்புறமா கபிலனோட அப்பா அவங்க எல்லாம் இருக்கவும் உடனே அவங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் நகையை காணலை, இதுக்கு மேலேயும் இந்த கல்யாணத்தை நடத்துறதுல எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது, கல்யாணத்தை இப்பவுமே நம்ம நிறுத்திடலாம், இப்பவுமே நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்களோ தெரியல, அதான் அவங்க வீட்டில் உள்ள எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த நகையை வச்சே கல்யாணம் பண்ணி கொடுத்துலான்னு சொல்லிட்டு முடிவு கட்டிட்டாங்க போலுக்கு, அதனாலதான் நகையெல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே கபிலனோட அப்பா வந்து திட்டுறாங்க, இங்க பாரு நீ தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, அவங்க நகையை மறைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா என்ன அப்படிங்கவும், என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்புறமா நகை எங்கே தான் போயிருக்க போகுது, அவங்க தான் மறைச்சு வச்சிருப்பாங்க, ஏன் நான் சொன்னாக்கி நீங்க எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டாவே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப கபிலன் வந்து அங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே கபிலன் சொல்றாங்க, அப்போ வரவங்கம்மா நான் சொல்றதை கேளுங்க, நகை காணாம போனது போயிடுச்சுது, இன்னும் முழு தேவையில்லாம அதை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்க. உடனே என்னடா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாமா இப்ப என்ன பண்றதுக்கு, இந்த நகையால நீங்க வந்து கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொல்றதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது அப்படிங்கவும், என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற, ஒரு கோடி ரூபா நகைடா அப்படிங்கும்போது, சரிதாம்மா நம்மளுக்கு இருக்கிற வசதிக்கு இந்த ஒரு கோடி பெரிய விஷயமே கிடையாது, நீங்க ரித்திகாவை கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா, அவ அழுதுகிட்டு இருக்காமா, அதனால நான் சொல்றது கேளுங்க, இந்த கல்யாணம் நடந்துதாம்மா தீரணும், நகை காணாம போனது அப்படியே போனாலும் பிரச்சனை கிடையாது, நீங்க அதை பத்தி பேசாதீங்கம்மா அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க தேவநாயகி வந்து சொல்றாங்க, என்னடா கல்யாணம் கூட ஆகல, அதுக்கு முன்னாடியே நீ அவளுக்காக இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற, இன்னும் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான் போலுக்கு, இப்பவுமே உன்னை வந்து அதாவது அவ முந்தான முடிச்சு வச்சுக்கிட்டாள் அப்படிங்கவும், என்னம்மா நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, பாரு இந்திராணி அவ கல்யாணம் கூட முடியல, இப்பவுமே இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறா, நீ ஏன் கேட்க மாட்டியா அப்படிங்கவும், இங்க பாரு கபிலா, உனக்காக பார்த்து பார்த்து இந்திராணி எந்த அளவுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லி அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, நீ என்னன்னா இப்படி நீ பேசுறீ அப்படிங்கும்போது, இங்க பாருங்கம்மா அப்படின்னு சொல்லவும், நான் சொல்றதை கேளுங்க, அதாவது இந்த கல்யாணம் நடந்தே தான் தீரணும், ரித்திகா எந்த இதுலேயும் காரணத்திலையும் அவ பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கவும், என்னக்கா நான் சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே இந்திராணி எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா அயிலையும் சிவாவும் வந்து அவங்க தீப்தியோட லவர் வீட்டுக்கு போறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே பார்த்துருந்தாங்க. அதாவது தீப்தியோட லவ்வரும் அவங்க ஃப்ரெண்டும் பார்த்துருந்தாங்க.
இவங்க நம்மளை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க, இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதுன்னு சொல்லிட்டு நகையோட அங்கே எஸ்கேப் ஆகிருந்தாங்க. அடுத்தது அவங்க வீட்டுக்குள்ளே வந்து அயலியும் சிவாவும் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்க வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயினது விஷயத்த அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும் போது இந்த நகையெல்லாம் வந்து எப்படியும் வித்துட்டு தான் அவங்க வந்து ஃபாரினுக்கு கிளம்புவாங்க. இந்த நகையை வந்து எல்லாருமே வாங்க மாட்டாங்க. இது வாங்குறதுக்குன்னு சில பேர் இருக்கிறாங்க, நகைக்கடைக்காரங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம அவங்களுடைய ஃபோட்டோவை நம்ம அனுப்பி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம இவங்களை வந்து கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அயலியும் வந்து சொல்லவும் உடனே வந்து சிவா பார்த்தோம்னா இந்த இவங்க ரெண்டு பேருடைய ஃபோட்டோவை வந்து அவங்க எல்லா பக்கமும் அனுப்பி விடுறதுக்காக போலீஸ்காரங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்க பார்த்தோம்னா அந்த நகை கடைக்காரங்க அவ்வளோ வெரைட்டியும் வந்து இவங்க ரெண்டு பேருடைய ஃபோட்டோவை அனுப்பி விட்டுருந்தாங்க. அப்போ வந்து தீப்தியோட லவ்வரும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து நகையை வந்து விற்கிறதுக்காக அந்த நகை கடைக்காரங்கிட்ட வரவும் உடனே அவங்க வந்து அந்த ஃபோட்டோ பார்த்ததுமே ஓஹோ இவங்கள தானே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ நகையெல்லாம் கொண்டு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த நகை எவ்வளோ ரூபா மதிப்பில் போகும்னு சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ அவரும் கணக்கு போட்டு சொல்கிறாரு, ஒரு கோடி ரூபாய்க்கு போகும் அப்படிங்கும் போது எங்களுக்கு உடனே இந்த ரூபா தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என் பையன் எடுத்துகிட்டு வருவான் அப்படின்னு அவர் சொல்லவும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து அதாவது போலீஸ்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ரெண்டு ஃபோட்டோ அனுப்பி வச்சிங்களா, அவங்க இப்போ என் கடையில் தான் இருக்கிறாங்க, அவங்கள நான் எப்படியோ சொல்லி நான் சமாளித்து உட்கார வச்சிருக்கிறேன், சீக்கிரமாக வாங்க அப்படிங்கவும் உடனே அவங்களும் பார்த்தோம்னா சிவா அயலிக்கு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, இந்த கடையில் தான் அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் வராங்க. ஆனால் தீப்தியோட லவ்வருக்கு வந்து சந்தேகம் வந்துருது நகை கடைக்காரர் மேலே, இவர் ஏதோ நம்மளை வந்து திட்டம் போட்டு அதாவது இவர் மாட்டி விட்டுறதுக்காக ஏதோ சூழ்ச்சி பண்ணுதாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு கிளம்புவோம், எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகைக்கடைக்காரர் பின்னாடியே ஓடி வராரு. அப்போ அயலி சிவாவும் வரவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவங்க தப்பிச்சு எஸ்கேப் ஆகி போறாங்க. அப்போ வந்து அயலி சிவாவும் அவங்கள பின்தொடர்ந்து போயிட்டு எப்படியோ வந்து அவங்கள வந்து நகையெல்லாம் எடுத்துருந்தாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் போலீஸுக்கிட்டே மாட்டி விட்டுருந்தாங்க. அடுத்து நகையோட அவங்க மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்த நகையை கொண்டு கொடுக்கவும் எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கபிலனோட அம்மாவுக்கு வந்து இவங்க மேல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்குது. இவங்களே மறைச்சு வச்சிருப்பாங்களா, இவங்களே நாலு மணி நேரத்துக்குள்ள நகையை வந்து கொண்டுட்டு வந்துருவாங்களா, என்ன நடக்குன்னு தான் தெரியல. இப்ப நம்ம சொன்னாலும் அதாவது கபிலனும் கேட்குற நிலைமையில இல்லை, என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட தான் இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கபிலன் வந்து அவங்க மாப்பிள்ளையாட்ட அவங்க பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் உடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அயலி வந்து ரித்திகாட்ட சொல்கிறாங்க, ரித்திகா நீ போ, நீ போய் கிளம்பு அப்படிங்கும்போது உடனே வந்து அயலி என்னதான் வந்து அவங்களுக்காக நகையெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் ரித்திகா வந்து அயலி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பத்மா சொல்கிறாங்க, பாரு அயலி, இவளுக்காக நீ கஷ்டப்பட்டு நகையெல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு கொடுத்துருக்குற, ஆனால் அம்மாவும் பொண்ணு கொஞ்சமாவது வந்து நன்றி விசுவாசம் இருக்காளோ பாரு, ரெண்டு பேரும் மூஞ்ச தூக்கிட்டு தான் போறாளோ அப்படிங்கும்போது அம் பாட்டி நீங்கள் வந்து அவங்கள திட்டாதீங்க பாட்டி, நான் வந்து என்ன அவங்க எனக்கு thanks சொல்லணும்னு சொல்லிக்கிட்டா நான் அந்த மாதிரிலாம் பண்ணினேன், என் தங்கச்சியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லவும் சரி கல்யாணம் எல்லாம் நிறையெல்லாம் இருக்குது, நான் அதை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி போகவும் பத்மா சொல்கிறாங்க, பாத்தியா அவள் என்னதான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாலும் அவளுக்கு ஒரு நல்ல பேரே கிடையாது, ஆனால் அவள் வந்து இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு அயலியோட அப்பா கிட்ட வந்து பத்மா பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஆமான்னு சொல்லிக்கிட்டு அவங்க அயலியோட அப்பாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அயலி நினைச்சு. அடுத்ததாங்க பார்த்தோம்னா ரித்திகா வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்கவும் இப்போ சிவா வந்து நினைக்கிறாங்க, கபிலனை இந்த மண்டபத்துக்குள்ள நம்ம பார்த்தது உண்மை. ஆனால் அதுக்கு பிறகு அயலி நம்ம அழைச்சிட்டு வரும்போது கபிலன் காணலை, இப்போ எங்கே போயிருக்கான்னு தெரியல. ஆனால் ஆக மொத்தத்தில் கபிலன் இந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கிறான், அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு சிவா வந்து மண்டபம் ஃபுல்லாக அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. அதாவது கபிலன் இங்கே எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க மண்டபம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கல்யாணத்துக்காக எல்லாருமே வந்து மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்கவும் எல்லாரையும் அயலி வந்து அவங்க வரவேற்று அவங்க உட்கார வைக்கிறாங்க. அடுத்ததான் இங்கே பார்த்தோம்னா வந்து தீப்தி தான் கட்டுறாங்க. தீப்தி வந்து அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது உடனே அயலி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு தீப்தி, இந்த நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போனது அதாவது நீ தான் உன் லவர்ட்டு தான் கொடுத்த அப்படிங்கிற அந்த விஷயத்தையே நீ மறந்துடு, யாருக்கிட்டையுமே இந்த உண்மையை நீ யார்ட்டுமே சொல்லவே கூடாது அப்படிங்கும்போது தீப்தி வந்து அயலியோட கையை பிடிச்சிட்டு அவங்க கண் கலங்குறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா பெரிய பிரச்சனை நான் மாட்டியிருப்பேன், அது மட்டும் இல்லாமல் அவன் நல்லவன் நினச்சி தான் நான் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், ஆனால் அவன் இந்த அளவுக்கு மோசமாக இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ அன்னைக்கே நீ சொன்ன, ஆனால் நான் உன் மேலே இருக்கிற கோவத்தில் நீ சொல்கிறத நான் காது கொடுத்து கூட கேட்காம உன்னையும் நான் அசிங்கப்படுத்தினேன். நீ எவ்வளோ நல்லவளாக இருந்துட்டு இருக்கிற, கண்டிப்பாக அம்மா உன்னை ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீப்தி வந்து அவங்க நல்லவங்களா மாறியிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பொண்ணு மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரித்திகாவை பார்க்கறதுக்காக அயலி வராங்க. அப்போ அவங்க அலங்காரமெல்லாம் பண்ணி முடிச்சதவும் அயலி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரித்திகா உன்னை பார்க்கறதுக்கு ஏற்கனவே பற்றும் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே ஜமுனா சொல்றாங்க, இங்க பாரு என் பொண்ணை பார்த்து ரொம்ப ஓவரா தான் கண்ணு வச்சிடாத அப்படின்னு ஜமுனா சொல்லிக்கிட்டு ரித்திகாவை அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி வந்து கபிலனை அழைச்சிட்டு வராங்க மணமேடைக்கு. அப்போ அயலியும் சிவாவும் அவங்க வரவும் அதாவது கபிலன் தான் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா கிட்ட அயலி வந்து கேட்குறாங்க. ஆமா அவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னதுமே அயலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவாவும் சொல்கிறாங்க, கபிலன் தான் மாப்பிள்ளையா, நான் சொன்னோம்ல கபிலன் இந்த மண்டபத்தில் இருக்கிறான்னு, ஆனால் அவன் தான் மாப்பிள்ளையா இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. அடுத்து அயலியும் சிவாவும் வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்களா, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.